சென்னை புறநகர் முனையம். இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சென்னை புறநகர் முனையம் இது மெயின் எம்ஜிஆர் சென்ட்ரல். நம்ம இன்னைக்கு போக போகிறது இந்த சென்னை புறநகர் முனையத்துலேருந்து தான் பிடிஎம்எஸ் பட்டாபிராம் போகிற ட்ரெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை அப்படியே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Chennai suburban railway station. Four three one zero nine Pattabiram siding eleven ten eleven thirty ஃபைவுக்கு Gummidipoondi வண்டி இருக்குது. அது இப்போ நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை பட்டாபிராம் சைடிங். வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே நான் வந்துட்டேன். பிடிஎம்எஸ் பட்டாபிராம் சைடிங் ட்ரெயினில் தான் போக போகிறோம். Twelve coach. இப்போது வாங்க நானும் ட்ராவல் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். நம்ம சேனலில் நிறைய ட்ரெயின் ட்ராவல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. உதாரணமாக சொல்லணும்னா திருத்தணி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, அரக்கோணம். அதே மாதிரி இங்கேருந்து பட்டாபிராம் போகிற ஒரு ட்ரெயின் தான் இது. ஆஃப்டர் பட்டாபிராம் தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக போகாது. ஏன்னா நீங்கள் திருவள்ளூர் போகணுன்னா அரக்கோணம் வண்டியும் ஏறலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டாபிராம் வரைக்கும் தான். இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னா, இங்கேருந்து உங்களுக்கு பிடிஎம்எஸ்க்கு வந்து ரெகுலராலாம் ட்ரெயின் அவைலபிள் கிடையாது. மார்னிங் லெவன் டென்னுக்கு இருக்குது. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் எத்தனை மணிக்குன்றதை நான் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேங்க. வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே சபர்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போது இங்கேருந்து ஆவடிக்கு எவ்வளோ நேரத்தில் போய் ரீச் ஆகிறோம், பட்டாபிராம் மெயின் பிடிஎம்எஸ்க்கு எப்படி ரீச் ஆகிறோன்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ டைம் லெவன் டென். ஆப்போசிட்லேயே உங்களுக்கு நல்ல நல்ல காட்சிகள்லாம் வரும் எப்படியும் ஒரு நம்பிக்கையோட இந்த பயணத்தை இங்கே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வர்றதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த Basin Bridge junction railway station. Basin பிரிட்ஜ்லேருந்தும் இப்போது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த ட்ராவல் ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ராவலாக இருக்கும், மெயினாக டிஃபென்ஸில் இருக்கிறவங்களுக்கு. வியாசர்பாடி ஜீவா. வியாசர்பாடிக்கு அடுத்ததாக இப்போது ட்ரெயின் உள்ள என்ட்ரவர் தான் பார்த்தீங்கன்னா பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்.
பெரம்பூருக்கு அடுத்ததாக இப்போ train வர்றதான் பார்த்தீங்கன்னா Perambur garage works railway station. Perambur garage ஒர்க்ஸுக்கு அடுத்ததாக இப்போ train உள்ளே என்ட்ரு ஆகுறதாங்க Perambur loco works railway station. இந்த மாதிரியான ஆவடி பட்டாபிராம் train கூட உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ட்ரெயினுங்க. ஏன்னா திருவள்ளூர் அரக்கோணம் போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு இங்கே லோக்கலாக ஐ மீன் கொரட்டூர், அம்பத்தூர், ஆவடிக்கு எல்லாமே போகிறவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜேர்னின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆவடி பட்டாபிராம் train தாங்க. அடுத்ததாக train இப்போது நிற்கிறது தான் வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். வில்லிவாக்கம் ஸ்டேஷனில் இறங்குனா கூட நீங்கள் அண்ணா நகருக்கு போகிறவங்கெல்லாம் போகலாங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே வில்லிவாக்கத்துலேருந்தும் இப்போது train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லெவன் தேர்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த வில்லிவாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே ஒரு நல்ல train தான் சொல்லணும்.
இப்போது வில்லிவாக்கத்துக்கு அடுத்ததாக வரப்போகிறது தான் கொரட்டூர் ரயில்வே ஸ்டேஷன். கொரட்டூர்லேருந்தும் இப்போ train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்ததாக இப்போ train என்ட்ரு ஆகிறது தான் பட்டரவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன். இந்த பிடிஎம்எஸ் ட்ரெயினில் மெயினாக சொல்லணும்னா உங்களுக்கு ஆவடி போகிற வரைக்கும் உங்களுக்கு கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். பட் அதுக்கு மேலே உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக தாங்க இருக்கும். இப்போது பட்டரவாக்கத்துக்கு அடுத்ததாக train உள்ளே என்ட்ரு ஆகிறதாங்க அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது அம்பத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். Time eleven forty five.
அம்பத்தூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருமுல்லைவாயில் ரயில்வே ஸ்டேஷன். திருமுல்லைவாயிலுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க Annanur railway station. Avadi E M U shed இந்த அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க இருக்குது. இப்போது அண்ணனூர்லேருந்தும் train ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
இப்போ நம்ம ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். டைம் வந்து உங்களுக்கு டுவெல் ஓ கிளாக். இங்கே நடுவில் ஒரு சின்ன டிராஃபிக் இருந்ததுனால மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி மினிட்ஸில் நீங்கள் இந்த ஆவடி வந்து ரீச் பண்ணிடலாம்.
இந்த ஆவடி ஸ்டேஷனில் முக்கால்வாசி பேர் இறங்கிட்டாங்க. பட் ஒரு ஹாரன் சவுண்ட் மட்டும் ரொம்பவே சவுண்டாக கேட்டுட்டு இருந்தது. பார்த்தா நம்ம வந்தே பாரத்துங்க.
இந்த பட்டாபிராம் சைட்டிங் பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸில் தான் போயிருக்கேன். நானே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரெயினில் போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஆவடிக்கு அடுத்ததாக இப்போ ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகுறதாங்க Hindu college railway station. Hindu college தாண்டின உடனே உங்களுக்கு இங்கே வர்றதாங்க பட்டாபிராம். அதை நீங்கள் வந்து பார்க்கலாம், எனக்கு தெரியுது. ஆனால் இப்போ ட்ரெயின் ரைட் ஹேண்ட் சைடில் கட்டாகி தாங்க போகுது. நான் பல தடவை அந்த பட்டாபிராம் வரும்பொழுது இந்த ட்ரெயின் ரூட் வந்து உங்களுக்கு actually towards Vannarapettai beach station போகிற வழின்னு நினச்சிட்டு இருந்தேங்க இவ்வளவு நாளாக. நம்ம தலைவர் சொன்னதை ஞாபகம், குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருந்தா ஒன்றுமே தெரியாது. பட்டாபிராம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அந்த பட்டாபிராமுக்கும் இந்த பட்டாபிராமுக்கும் ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. இந்த பட்டாபிராமில் இறங்கினாலும் நடந்து போகலாம். ரெண்டு பேருக்குமே ஒரே பைக் பார்க்கிங் தான். பட்டாபிராம் மிலிட்ரி சைடிங் போகிறதுக்கு முன்னாடி இங்கே டைட்டில் பார்க்குக்கு உண்டான பில்டிங்கை நீங்கள் பார்க்கலாம்.
Title park.
அதுக்கு அடுத்ததாக ஃபஸ்ட்டு வர்றது தாங்க இந்த பட்டாபிராம் மிலிட்ரி சைட்டிங். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டேஷனில் இறங்கினேன். இறங்கின உடனே கொடியேற்றவர்கிட்ட கேட்டேன், இதுதான் எண்டான்னு. இல்லைங்க, இதுக்கு அடுத்தது தான் எண்டுன்னு சொன்னார். இப்போது அடுத்ததாக நம்மளோட டெஸ்டினேஷனை தான் பார்க்க போகிறோம். எஸ், இப்போ நம்ம வந்து இந்த பட்டாபிராம் மிலிட்ரி இ டிப்போக்கு வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஆவடிக்கு பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ்டி ஒன் சி பஸ் ஏறினீங்கன்னா ஆவடி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாங்க.
அவன் தான்
ஓகே வியூவர்ஸ், இந்த பட்டாபிராம் டிப்போ நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஒன்னே கால் மணி நேரத்தில் நான் இங்கே வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.